இன்றைக்கி நம்ம நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி குழம்பா வைக்கிறது ஒரு ருசினா இது ஒரு ருசியில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 காஞ்ச மிளகா, 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, அரை டீஸ்பூன் மிளகு இதெல்லாம் சேர்ந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இது பாதி வறுபட்டதும் ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். கருவேப்பிலை ஈரமாக இருக்கக்கூடாது. கருவேப்பிலை கண்டிப்பாக சேருங்க. இந்த வறுவலுக்கு அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதெல்லாம் ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 பூண்டை எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அதை நல்லா சூடானதும் அதில் நம்ம தட்டி வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. முழுசாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கூட கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, 10 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா இதுக்கு நம்ம மிளகாய் பொடி தனியாக சேர்க்க மாட்டோம். அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த மசால் மட்டும்தான். அதனால உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 கிலோ போல் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் சேர்க்குறனால நமக்கு கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கும், அதுக்காண்டி தான். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொதுவாக நல்லாம்பட்டி சிக்கனில் தக்காளி சேர்க்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் தக்காளி சேர்த்தா கொஞ்சம் கிரேவி நமக்கு நல்லா கிடைக்கும், அதுக்காகத்தான். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அரை கிலோ போல் நாட்டுக்கோழி மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த நாட்டுக்கோழியை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு 20 நிமிஷம் கழித்து அது பாதி வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டு அதையும் நல்லா மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 20 நிமிஷம் போல் வேக விடுங்க. அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் ஒரு 6 பூண்டு போல் திரும்பவும் தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் வறுவல் மேலே சேர்த்துருங்க. அவ்வளோதான், நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவல் ரெடி.